வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இந்த படத்திற்கும் இந்த பதிவுக்கும் எந்த விதமும் சம்பந்தமும் இல்லை. ஆண்டிகள் கூடி மடம் கட்டுனது போலன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதை இருக்குது. இது யாருக்காவது தெரியுமா? சரி வாங்க, அந்த கதை என்னன்றது நம்ம பார்த்துட்டு வருவோம். முன்னொரு காலத்தில் சில ஆண்டிகள் ஒன்றா சேர்ந்து தங்குறதுக்கு இடம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் நம்மளே ஒரு மடத்தை கட்டிக்கலான்னு ஒரு திட்டம் போட்டாங்க. திட்டம் போட்டு அவங்க கூடி பேசும்போது முதல் ஆண்டி சொன்னார், சரி நான் ஒரு பக்கம் சோறை கவனிச்சிக்கிறேன், ஆனால் நான் பெரிய ஞானியாக இருக்கிறதுனால கல்லுலாம் என்னால் சுமக்க முடியாதுன்னு சொன்னார். ரெண்டாவது ஆண்டி என்ன சொன்னார்னா, நான் கூரை போடுற வேலையை பார்த்துக்கிறேன், நான் அதிகமாக ஆழ்ந்து தியானம் செய்கிறவன், தவம் பண்ணுறவன், அதனால் நான் சேற்றுல இறங்கி சேரெலாம் குழப்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னார். மூன்றாவது ஆண்டி, நான் மடங்கட்ட தேவையான மரங்களை சொல்கிற பற்றி சொல்கிறேன், ஆனால் நான் கஷ்டப்பட்டு மரம்லாம் வெட்ட மாட்டேன்னு சொன்னார். இப்படி ஒவ்வொருவரும் ஆள் ஆளுக்கு நான் பெரிய ஆள், நான் வேலை சொல்லி வேலையை மட்டும்தான் சொல்லித் தருவேன், ஆனால் உழைச்சி உடல் உழைப்பை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களே தவிர ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்கலை. இதன் காரணமாக இறுதியில் அந்த மடம் கட்ட முடியாமையே போயிடுச்சு. இந்த திட்டம் ஏன் தோல்வி அடைந்தது என்பதை குறித்து தான் அந்த பழமொழியை மிக அழகாக சொல்லுது. தலைவர் தொண்டர் தலைவர்கள் அதிகம், தொண்டர்கள் இல்லை. ஒரு வேலையை செய்ய பல பேர் சேர்ந்து கொண்டு எல்லோருமே அதிகாரம் செய்ய நினைத்தால் அந்த வேலை நடக்காது. ஆளுக்கு ஒரு திசையில் யோசிப்பதும் தற்பெருமை பேசுவதும் காரியத்தை கெடுக்கும். வெறும் வாயால் திட்டத்தை வடை சுடுவது போல செய்தால் எந்த பயனும் இல்லை. களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். இன்று ஒரு அலுவலகத்திலோ அல்லது ஒரு குழுவிலோ எல்லோரும் ஐடியா மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அந்த வேலையை யார் செய்கிறது? யாரும் செய்ய தொடங்கலைன்னா என்ன ஆகும்? ஒரு வேலையும் நடக்காது இல்லையா? அந்த நிலையை பார்த்துட்டு தான் என்னப்பா ஆண்டிங்க மடம் கட்டின கதையாயிடுச்சு உங்கள் கதை என்று கிண்டலாக பேசுவார்கள். இப்படி ஒன்று சேர்ந்து மடங்கட்டுவதாக திட்டம் போட்ட அந்த ஆண்டிகள் அடுத்த நாள் காலையில் அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க, அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அது மாதிரி திட்டத்தோடு வெறும் திட்டத்தை வச்சுக்கிட்டு உழைக்க முடியாமல் வெறும் அதிகாரம் பண்ணுறதுனால எந்த பயனும் ஏற்படாது என்பதை சொல்வது தான் இந்த பழமொழியின் சாராம்சம். ஆண்டிகள் கட்டிய மடம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.